லிவர் டானிக் வந்து இன்றைக்கி லைவாக டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிக்க போகிறோம். அதுவும் வந்து இந்த ட்ரென்ச்சர் கிட்டில் வந்து ஆடுங்களுக்கு லிவர் டானிக் எப்படி போடுறதுங்கிறது ஒரு லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன். வணக்கம், நான் உங்கள் பிரவீன் பிஆர் ஃபீட்ஸ்லேருந்து. இன்றைக்கி நம்ம கம்பெனியில் வந்து நம்ம ஃபீடு பார்த்துருப்போம், சப்ளிமெண்ட்ஸ் பார்த்துருவோம், லிவர் டானிக்லாம் இது பண்ணியிருந்தோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம லிவர் டானிக்கை வந்து இன்றைக்கி லைவாக டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிக்க போகிறோம். அதுவும் வந்து இந்த ட்ரென்ச்சர் கிட்டில் வந்து ஆடுங்களுக்கு லிவர் டானிக் எப்படி போடுறதுங்கிறது ஒரு லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் காமிக்க போகிறோம். இவங்க வந்து தம்பி சூர்யா, இவங்க வந்து கீதாரி, இவங்கள்ட்ட வந்து செம்மறி ஆடு ஒரு 70 ஆடுகிட்டே இருக்குது. அவங்க வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க லிவர் டானிக் கொடுக்கணுன்ட்டு. சரி, இது ஒரு ஆப்ஷனாக யூஸ் பண்ணி எப்படி லைவ் டெமான்ஸ்ட்ரேஷனும் நம்ம கஸ்டமருக்கு காமிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும். வாங்க பார்க்கலாம். நம்ம ஆரிவனில் லிவர் டானிக், கால்சியம் டானிக், பால் பவுடர், தாதுப்பு கட்டி ப்ளஸ் வந்து விட்டமின் டானிக் எல்லாமே இருக்குது. அது நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இன்றைக்கி லிவர் டானிக் பார்ப்போம். இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரென்ச்சர் கன். இது வந்து நார்மலாக மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரி 40 ml இல்லாமல் கோட் ஸ்பெசிஃபிக்காக வந்து 20 ml இருக்கும். இந்த ட்ரென்ச்சர் கன் யூஸ் பண்ணுறப்ப இப்போ உங்கள்கிட்ட ஒரு 50 ஆடுக்கு மேலே ஆடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து லிவர் டானிக் கொடுக்குறது ரொம்ப ஈஸி. இப்போ நீங்கள் நீடில் எடுத்திங்கன்னா ஒரு ஒரு வாட்டியும் அளவு செட் பண்ணணும், சைட்லலாம் விற்றோம், அது மாதிரிலாம் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அளவு செட் பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக குயிக்கர் டைமில் வந்து ட்ரென்ச் பண்ணி முடிச்சிடலாம். வாங்க எல்லாத்தையும் லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த லிவர் டானிக் வந்து இந்த ட்ரென்ச்சர் பாட்டிலில் எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிற டீட்டெயில் காமிக்கிறேன். இந்த பாட்டில் வந்து உங்களுக்கு அரை லிட்டர் வேல்யூம் பிடிக்கும். நீங்கள் அரை லிட்டரை கொடுக்குறப்ப வந்து உங்களுக்கு சும்மா சும்மா லோட் பண்ணுற தேவை இருக்காது. அதே மாதிரி ஒரு 50 ஆடாக இருந்தாலும் ஈஸியாக போட்டுக்கணும். லிவர் டானிக்கை ஃபில் பண்ணிவிட்டு மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டு நீங்கள் ஹேங் பண்ணிடணும். ஹேங் பண்ணிவிட்டு இதை இப்போ புஷ் பண்ணோம்னா இது மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாக லோட் ஆகி வந்துடும். இது மாதிரி லிவர் டானிக் வந்து 15 ml வந்து ஃபுல்லாக லோட் ஆகிக்கும். நம்ம ஒரு ஒரு ஷாட்டுக்கும் ஆட்டோ கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக இது லோட் ஆகிக்கும். இதான் வந்து ஆட்டோ ஃபில் ஆகிடும். இதான் வந்து ட்ரென்ச்சரோட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஆக்சுவலி இப்போ வந்து என்னன்னா, இவங்க ஆடை பிடிச்சிட்டு வராங்க. பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் லைட்டாக அப்படி விட்டு ஒரு பஞ்ச், அவ்வளோதான். நார்மல் ப்ராசஸில் இப்போ எப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் இதை போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு சட்டியில் எடுத்து ரீஃபில் பண்ணிகிட்டு இருக்கணும். ஆனால் இதில் வந்து அந்த வேலையே கிடையாது. பிடிக்கிறோம், லைட்டாக வாயை ஓப்பன் பண்ணுறோம், போடுறோம், போட்டாச்சு, அவ்வளோதான். சிம்பிள். பொசிஷன் மாறாமல் எங்கேயுமே பபுள் இல்லாமல் ரொம்ப எக்ஸாக்டாக ஃபில் ஆகும். அதான் இந்த ட்ரென்ச்சரோட ஸ்பெஷாலிட்டி. சூர்யா, இப்போ வந்து இந்த லிவர் டானிக் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? உங்கள் சைடில் இதை வந்து எதுக்காக கொடுக்குறீங்க?
லிவர் டானிக் வந்து 10 நாளைக்கு ஒரு வாட்டி கொடுத்தோம்னா ஆடு நல்லா பசி கொடுக்கும்.
ஆ ஆ ஆ
அதனால் ஆடு நல்லா மேயும். அதனால கொஞ்சம் ஆடு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்.
ஆடு வந்து அந்த வீக்காக இல்லாமல்.
கொஞ்சம் கிறங்காமல் கொள்ளாமல் நல்லா கொஞ்சம் தெளிவாக இருக்கும்.
ஆ ஆ
கொஞ்சம் நல்லா மழை நேரத்துலையும் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் கொடுக்கும்.
சரி தம்பி, அதேமாரி ஆடுங்களுக்கு லிவர் டானிக் இல்லாமல் வேறு என்னென்னலாம் கொடுப்பீங்க?
அதனால தான். வேறு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி பூச்சி மருந்து கண்டிப்பாக கொடுக்குறது உண்டு.
சரிங்கண்ணா.
பூச்சி மருந்து கொடுத்து ஒரு வாரத்தில் லிவர் டானிக்கோ இல்லை கால்சியம் டானிக் அந்த மாதிரி எதுவும் கொடுக்குறது உண்டு.
ஆ ஆ
ரெகுலராக இதுதான் பண்ணிகிட்ருக்கோம். பால் பவுட்ரு வந்து ஆடு ஈத்து ஈனும் போது ஒரு தொடர்ச்சியாக ஒரு 15 நாள் நம்ம ஆரிவனோட பால் பவுட்ரு வாங்கி போட்டோம்.
ஆ.
குட்டி நல்லாவே பால் குடிக்கிறதோட கொஞ்சம் நல்லா தெளிவாக இருந்துச்சு.
ம். அதாவது எல்லாட்டும் கொடுப்பீங்களா, இல்லைன்னா தாய் இல்லாத ஆடு அது மாதிரி கொடுப்பீங்களா?
முன்னாடி தாய் இல்லாத ஆட்டுக்கு மட்டும் தான் கொடுத்துட்ருந்தோம்.
ஆ.
இப்போ தொடர்ந்து எல்லா குட்டிக்குமே கொடுத்துட்ருக்கோம். ஒரு
அதாவது எப்படி சொல்ல வரீங்கன்னா, மேய்ச்சலுக்கு போகிறப்ப மதியானம் ஒரு வேளை போடுவீங்களா?
மதியானம் ஒரு காலையில் பால் குடிச்சிரும், மதியானம் ஒரு வேளை மட்டும் நம்ம கொடுத்துறது.
ஆ. ம். அப்படி இருக்கிறப்ப வந்து வெயிட்டு நல்லா வருதுங்களா?
வெயிட் நல்லா வருது, இன்னொன்று குட்டி தெளிவாக இருக்குது.
ஆ.
இது தாய் இல்லாத குட்டி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லா தெளிவாக பால் குடிக்கிற குட்டி மாதிரியே இருக்குது.
சரி.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம லிவர் டானிக் கொடுத்தாச்சு. இன்னும் ஒரு 4 நாளில் நல்லா ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஆடு நல்லா மேயும். 10 நாளைக்கு ஒரு வாட்டி நாங்கள் ரெகுலராக கொடுக்குறதுனால ஆடு விட்டு கொடுக்காம நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம அந்த ஆர்வன் கொடுக்குறதுனால நல்லா ஸ்மெல்லு நல்லா இருக்குது. மற்ற கம்பெனியை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ரிசல்ட் நல்லா தருது. ஏன்னா இது நான் ஒரு 3-4 வாட்டி யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லாவே ரிசல்ட் தருது.